Sindhu Bhairavi new promo. Sindhu இருந்துட்டு அந்த அளவுக்கு கேரிங்காக பார்த்துப்பாங்க. மகா வந்து சிந்துவை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க சிவா கிட்ட. போதும் நிப்பாட்டுங்கம்மா, சிந்துவே இல்லைன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல இல்லைன்னா எனக்காக சிந்து எவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கா. அவளை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. வாழ்க்கையில் அவ ஒரு தப்பு பண்ணாலாம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணா, மற்றபடி சிந்து எந்த ஒரு தப்புமே பண்ணலை. என்னை இப்போ வரைக்கும் நிறைய பிரச்சனை வந்திருக்கு எனக்கு. சின்ன குழந்தையிலேருந்து பிரச்சனை வரும்போதெல்லாம் எனக்காக அவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கா. ஏன்னா அவ என் மேலே உயிரே வச்சிருக்கா. அன்பு காதல் எல்லாமே அவ கொட்டி வச்சிட்டு இருக்காமா. அப்படி இருக்கும்போது என்னை விட்டு பிரிய அவளுக்கு மனசும் இல்லம்மான்றாங்க. அதுதான் உண்மையான ஒரு விஷயமும். டேய் நான் சொல்றத கேளுடா, நீ ஏன்டா அவளை இந்த அளவுக்கு நம்புற? அப்படி இந்த சிந்து என்ன பண்ணிட்டான்ட்டு மகா சொல்றாங்க. சிந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணல, ஆனா சிந்து ரொம்ப நல்லவம்மா. இனிமேலும் சிந்துவை பத்தி என்கிட்ட தப்பான ஒரு எண்ணத்தை மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா சிந்துவை அப்படி தப்பா நினைக்கும் போது எனக்கே அது ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவ ரொம்ப நல்லவ, பாசமான ஒருத்தி, அன்பான ஒருத்தி. அப்படி ஒருத்தியை தப்பா நினைக்கும் போது எனக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டுலாம் சிந்துவை விட்டு கொடுக்காம பேசுறாங்க சிவா. மகா ரொம்ப கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.